பசுபதி பாண்டியனுடைய உயிரிழப்பு வந்து இந்த இளைஞர்களுடைய பெரிய எழுச்சி.
ம்
அதே போல் தீபக் ராஜாவுடைய கொலை வந்து இந்த மாணவர்களுடைய மிகப்பெரிய எழுச்சியாக நம்ம கருதுகிறோம்.
ம்
அதே மாதிரி ஜென்ரலான சப்ஜெக்ட்ஸை கூட கம்பேர் பண்ணி பாருங்கள். அனிதான்னு ஒரு பெண்ணு செத்ததுக்கு அப்புறம் தான் நீட் எக்ஸாம்னா என்னன்ற ஒரு விழிப்புணர்வு.
ம்
அது தப்பா ரைட்டான்னு கூட டிஃபென்ஸுக்காக தான் ஒரு கையில் வெட்டிட்டான் காலில் வெட்டிட்டான்னு எப்பவும் இதே கதையை தானே சொல்கிறீங்க.
போலீஸை வந்து
ஒரு சின்ன கட்டை போட்டுட்டு என்கவுண்டர் பண்ணுறேன்னு சொல்றீங்களே.
ம்
இதே கேடிசி நகரில் சிங்கார அண்ணனை வந்து போலீஸ் பாதுகாப்பில் போகும்போது, போலீஸ் கஸ்டடியில் போகும்போது போலீஸோடைய துப்பாக்கியை வெட்டி மிளகா பொடியை வீசி அந்த போலீஸ் கஸ்டடியில் இருக்க குற்ற சிங்கார அண்ணனை நீங்கள் வெட்டி படுகொலை செஞ்சீங்க. அப்போ உங்கள் துப்பாக்கி எங்கே போச்சு? அப்போ ஏன் என்கவுண்டர் பண்ணல நீங்கள்?
வணக்கம் பிரதர், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இன்றைக்கி தென் மாவட்டத்தில் எப்பேற்பட்ட சிக்கல்லாம் சந்தி சந்திச்சிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியுது. அண்ணன் கண்ணபிரான் அவர்களோட வந்து சிறைக்கு சென்றுட்டு இப்போ தான் விடுதலையாகி வந்திருக்காங்க. ஆயுதம் வச்சுருந்ததா சொல்லி கைதாகி உள்ளே போனதற்கும் சிலர் கைது செய்யப்படாததற்கும் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தலைவர் கண்ணபிரான் பாண்டியன் வந்து போன வாட்டி கைதாகும்போது அவர்கிட்ட ஆயுதம் இருந்ததாக போலீஸோடைய குற்றச்சாட்டு.
ம்
அதனால் அவரை கைது பண்ணி குண்டா சட்டத்திலையும் அடைச்சி அவரை வந்து ஒரு வருஷம் கழித்து தான் அவரை ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்
சரி, அவர் ஆயுதம் வச்சிருக்காருன்னு சொல்லி நீங்கள் கைது பண்ணுறீங்க. இதே வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து கருணாஸ்ன்ற நபர் வந்து ஐம்பது துப்பாக்கி தோட்டாக்கள் வச்சுருந்தாருன்னு சொல்லி கைது பண்ணீங்க.
ம்
ஒரு தனி நபருக்கு எதுக்கு உரிமமே வச்சுருந்தாலும் ஐம்பது தோட்டா எதுக்கு? அவர் என்ன தீவிரவாதி கூடயா போய் சண்டை போட போகிறாரு? ஏன் அவர் மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலை? இன்னொரு தலைவர் வீட்டில் வந்து துப்பாக்கியை பறிமுதல் பண்ணீங்க, அவருக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்குறீங்க. துப்பாக்கி கலாச்சாரமும் துப்பாக்கி தோட்டாக்களும் வச்சுருந்தா பிரச்சனை இல்லை. பாதுகாப்புக்காக ஒரு சில ஆயுதங்கள் வச்சுருந்தா நீங்கள் குண்டா சட்டத்தில் அடைப்பீங்க. அடி அடக்குமுறையோடைய வெளிப்பாடு தான் தினேஷ்.
ம்
யாருக்கிட்ட பணபலம் இருக்கோ அவங்க அதை வச்சுக்கிட்டு மீண்டு வெளியில் வந்துடுறாங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில் பெரிய வழக்கறிஞர்களை அடக்குமுறை பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை, அடக்குமுறையோடைய வெளிப்பாட்டு தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை.
தமிழகத்தில் தொடர்ந்து இந்த என்கவுண்டர் அப்படின்றது வந்து தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்குது. ஒரு பக்கம் என்கவுண்டர் நடந்தாலும் ஒரு பக்கம் அந்த படுகொலைன்றது அரங்கேறிட்டு தான் இருக்குது. தமிழகத்தில் நடக்கக்கூடிய அந்த காவல்துறையில் நடத்தப்படும் என்கவுண்டரை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, என்கவுண்டர் வந்து இப்போ ரொம்ப நொட்டோரியஸ் கேங்ஸ்டரு, அவன் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறான், ரொம்ப பிரச்சனைகளை வந்து சமூகத்துக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்குறான். அதுக்கு வந்து ஏதோ ஒரு கவுண்டர் பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கக்கூடியது தான்.
ம்
ஏதோ பண்ணுறாங்க இந்த மாதிரி அவனை க அன்கண்ட்ரோலபிளாக இருக்கான், அவனால் பண்ண முடியல. சரி, நீங்கள் இவ்வளோ தூரம் உங்கள் போலீஸை வந்து டிஃபென்ஸுக்காக தான் ஒரு கையில் வெட்டிட்டான் காலில் வெட்டிட்டான்னு எப்பவும் இதே கதையை தானே சொல்கிறீங்க. ஒரு சின்ன கட்டை போட்டுட்டு என்கவுண்டர் பண்ணுறேன்னு சொல்றீங்களே.
ம்
இதே கேடிசி நகரில் சிங்கார அண்ணனை வந்து போலீஸ் பாதுகாப்பில் போகும்போது, போலீஸ் கஸ்டடியில் போகும்போது போலீஸோடைய துப்பாக்கியை வெட்டி மிளகா பொடியை வீசி அந்த போலீஸ் கஸ்டடியில் இருக்க குற்ற சிங்கார அண்ணனை நீங்கள் வெட்டி படுகொலை செஞ்சீங்க. அப்போ உங்கள் துப்பாக்கி என்ன போச்சு? அப்போ ஏன் என்கவுண்டர் பண்ணல நீங்கள்?
ம்
இதே ஜுடிஷியல் கஸ்டடியில் இருந்த முத்துமனோ வந்து உள்ளே வச்சு எத்தனையோ போலீஸ் ஆயுதங்களோட உள்ளே இருக்கீங்க, பாதுகாப்பு சிறை பாதுகாப்பில் இருக்கீங்க.
ம்
ஏன் முத்துமனோ கொல்லும் போது நீங்கள் அங்கே ஒரு என்கவுண்டர் பண்ணலை?
ம்
அப்போ என்கவுண்டர் வந்து கரெக்டான ஆளுங்க மேலே செஞ்சால் அது ஏதோ ஏற்றுக்கலாம், ஒன்று ரெண்டு செஞ்சால் ஏற்றுக்கலாம் கூட. ஆனால் நீங்கள் ஃபேக்காக பண்ணுறீங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருது. ஒரிஜினல் என்கவுண்டர்லாம் விட்டுட்டு நீங்கள் ஏன் ஃபேக்காக பண்ணுறீங்கன்ற ஒரு டவுட் எங்களுக்கு அதெல்லாம் வருது.
ம் அதாவது அண்ணன் ஆம்ஸ்டாங்கோட படுகொலை எப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரைப்பட இயக்குனராக இருக்கக்கூடிய ப ரஞ்சித்தா இருக்கட்டும், அந்த இயக்குனர் மாரி செல்வராஜா இருக்கட்டும், அந்த படுகொலைக்கு வந்து நீதி கேட்டு குரல் கொடுத்தாங்க. தென் மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் வந்து மாரி செல்வராஜ் போன்ற நபர்கள் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் தென் மாவட்டத்தில் பாதிக்கப்படும் போது ஒரு இடத்துல உடனே மாரி செல்வராஜ் வந்து குரல் கொடுக்கல, என்ன காரணம்?
அதாங்க நம்மளுக்கு வேதனையாக இருக்குது. இப்போ பாரஞ்சித் வந்து சினிமா துறையை உதறி விட்டுட்டு, இப்போ நான் இப்போ அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்கள்கிட்ட, அவங்க வந்து சினிமா துறைன்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க, அரசியல்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் சமூகம்னு வரும்போது ஒன்றா சேர்ந்துடுறாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்களும் பின்னாடி ரஞ்சித் பின்னாடி போய் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலைக்கு போய் துக்கம் விசாரிச்சுட்டு வரீங்க. ஏன் எங்கள் தீபக் ராஜா செத்ததுக்கு ஏன் வரல? நீங்கள் சிங்காரண்ணன் செத்ததுக்கு ஏன் வரல? பேராசிரியர் செந்தில்குமார் செத்ததுக்கு ஏன் வரல?
ம்
கேட்டால் எப்போ பார்த்தாலும் மைக்கில் பிடிச்சிக்கிட்டு என் வலி என் வேதனையை தெரியவில்லை, அதுதான் நான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றீங்க. போய்கிட்டு அங்கே உதயநிதி கூட போய் மா உதயநிதி ஸ்டாலின் கூட போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அங்கே போய் மாமன்னன் படத்தில் போய் பன்னி மேய்ச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. சரி, குறைஞ்சபட்சம் பன்னி ரெண்டு பேரும் பன்னி மேய்ச்சிக்கிட்டு இருக்க நேரத்துலையாவது எங்கள் சமூகத்தில் இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குது, கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்கள், முதலமைச்சர்கிட்ட சொல்லி கொஞ்சம் தீர்வு காணுங்க, ரொம்ப படுகொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அதையாவது சொல்லணுமா? அதையும் கிடையாது. அப்போ அப்படிங்கும்போது ஆனால் நீங்கள் அதுதான் இளைஞர்கள் வந்து கரெக்டான ஆளுகளை தேர்ந்தெடுங்க. அரசியல் கட்சியாக இருக்கட்டும், சினிமா, யாராவது ஒரு ஆள் சமூகத்தில் ஒரு ஆள் ஏதாவது ஒரு படம் எடுத்துகிட்டா போதும், ஏதாவது ஒன்று வந்து விளம்பரம் பண்ணிட்டா போதும், இவன் நம்ம ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போலியான ஆளுகளுக்கு பின்னாடி போகாதீங்க. இங்கே வந்து நின்றுக்கணும் இல்லைங்க, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், ஏன்னா இன்றைக்கி நம்ம இளைஞர்களும் பிரசாத்தும் இந்த சமூகத்துக்கு பெருசாக ஒன்றும் செய்யலை, அதே மாதிரி நடிகர் விக்ரமும் பெருசாக அந்த சமூகத்துக்கு எதுவும் செய்யலை.
ஆ ம்
அதே மாதிரி திரைப்படத்தில் இருக்கவங்க, அதாவது என்னென்னா அவங்க அவங்களோட ஃபீல்டில் வேலை செய்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா சூர்யா வந்து ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இன்றைக்கி அந்த சமூகத்து ஆள்கள் வந்து சூர்யாவை தூக்கி வச்சு கொண்டாடலை. ஆனால் நம் சமூக இளைஞர்கள் மட்டும் ஏன் இந்த நடிகர்களை இயக்குநர்களை வந்து தூக்கி கொண்டாடணும், என்ன காரணம்?
அதுதான் இப்போ பிரச்சனை. எப்படி கள போராளிகளை இவங்க அடையாளம் காண மாட்டேங்கிறாங்களோ ஒரிஜினல் டூப்ளிகேட்டுக்கு, அதே மாதிரி தான் சினிமா துறையும் ஒரிஜினல் ஒரிஜினல் ஹீரோ தான் இங்கே உட்காந்துருக்காரு, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதா? ஒரிஜினல் ஒரிஜினல் அசுரன் கண்ணபிரான் பாண்டியன் உட்காந்துருக்காரு, ஒரிஜினல் பிரசாந்த் இங்கே உட்காந்துருக்காரு.
ம் ம்
ஏன் உங்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது?
ம் ம்
ஒரிஜினல் ஒரிஜினல் ஹீரோ உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க, உங்க எட்டுன தூரத்தில் இருக்காங்க. அதை விட்டுக்கிட்டு இவனுங்களை போட்டு நீங்கள் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இவனுங்களை போயிட்டு ஜெயிச்சுக்கிட்டு நாளைக்கு அது விஜய் வேறு அவர் அரசியல் பண்ண வந்துட்டார்.
ம்
ஒரிஜினலாக இவங்களை தூக்கி தலைவர் ஆக்கிறத விட்டுவிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறது வேதனை அளிக்குது, இளைஞர்கள் பண்ணுறது வேதனை அளிக்குது அது. ஆமாம்,
இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து பாதிக்கப்படும் போது பெரும்பான்மையாக எந்த அரசியல்வாதியிலும் சரி, எந்த அரசியல் கட்சியிலும் சரி, ஏன் தமிழ் தேசியம் பேசக்கூடிய அவர்கள் கூட வந்து குரல் கொடுக்கல. ஆனால் அண்ணன் ஆம்ஸ்டாங்கோட படுகொலையில் காவல்துறையாக இருக்கட்டும், அரசே முன் வந்து அதை இன்னும் அந்த சம்மந்தப்பட்ட கொலை வழக்கில், அதாவது முதல்ல எட்டு பேர் கைது செஞ்சப்பட்டாலும் இன்னும் நிறைய பேரை வந்து தோண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பாதிக்கப்படும் போது இதை கண்டுக்கலாமே இருக்காங்க, அது என்ன காரணம்?
அதான் பிரதர், இதுதான் அரசியல் அழுத்தம் தான் காரணம்.
ம்
அரசியல் அழுத்தம். இப்போ வந்து ஒரு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆகி நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லி எட்டு பேர் சரண்டர் ஆகிறான்.
ம்
அதையும் தாண்டி அவங்க வந்து அதுக்கு இன்னும் விசாரணைகளை நடத்திக்கிட்டே போகிறாங்க. யார் வந்து எண்டு கடைசி யார் பணம் ஃபண்ட் பண்ணாங்க இவரை கொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி கடைசியாக ஆருத்ரா சாம்போ செந்தில் வரைக்கும் போகிறாங்க.
ம்
அப்போ வந்து அது எதுக்குன்னா அரசியல் அழுத்தம். அவன் அதிமுக சீட்டு கொடுத்தாலும் திமுக சீட்டு கொடுத்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, சமுதாயம் சேர்ந்தா ஒன்றா வந்து அங்கே வந்து நின்றான்.
ம்.
அரசியல் அழுத்தத்தை கொடுக்குறாங்க அங்கே.
ம்.
அப்படிங்கும்போது நம்ம எங்கே அழிச்சி அரசியல் அழுத்தத்தை கொடுக்குறோம்? இங்கே இங்கே பாடியை ஒரு நாலு நாள் வாங்கி அது ஒன்று தான் அரசியல் அழுத்தம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவன் பாடியை ரெண்டு நாளில் வாங்கினதுக்கப்புறம் கூட பேரணியை நடத்துகிறாங்க, சிஎம்ஐ போய் சந்திக்கிறாங்க, அறிக்கை கொடுக்குறாங்க, ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதை செயல்படுத்துகிறாங்க.
ம். ம்.
இங்கே நம்ம அதை ஒன்று பற்றி ஒன்று சேர்ந்து செயல்படுத்த முடியலையா? அந்த பாடியை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அந்த வழக்கை பற்றியே நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம்.
ம்.
அதுதான் அந்த காரணத்தினால தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கு வந்து ஆருத்ரா கோல்டு வரைக்கும் சாம்போ செந்தில் வரைக்கும் விசாரிக்கிறாங்க.
ம்.
தீபக்குடைய கொலை நவீனோட முடிஞ்சு போச்சு, ராமரண்ணன் கொலை வந்து அந்த சரண்டரான அக்யூஸ்டோட முடிஞ்சு போச்சு.
ம்.
அரசியல் அழுத்தம் தான் காரணம்.
ம்.
நம்ம இங்கே ஒற்றுமைப்பட்டு அரசியல் அழுத்தம் பண்ணோன்னா பல கொலைகளையும் நம்ம தடுக்கலாம். ஒரு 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 கொலை நடந்ததுக்கப்புறம் நம்ம அரசியல் அழுத்தத்தில் அதோடைய உண்மையான காரணங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் வந்து பாதி பேர் கொலை செய்யப்பட மாட்டாங்கன்னு என்னுடைய கருத்து.
ம். ம். அப்போ அரசியல் தலைவர்களோட கவனக்குறைவால தான் இது தொடர்ந்து நடக்கும்.
அழுத்தம் தான், அழுத்தம் அழுத்தம் காரணத்தால் தான் நம்ம சாதிக்க முடியாது.
ம். ம். இப்போ தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து படுகொலை செய்யப்படுறதுக்கு காரணம் வந்து இந்த சமூகத்தை அச்சுறுத்துறதுக்காண்டி இது போன்ற நபர்கள் வந்து செயல்படுறாங்களா, இல்லை மீண்டும் வந்து இந்த சமூகம் வந்து பின்னடைவை நோக்கி சென்றுட்டு இருக்குதா?
இல்லை, மாற்று சமூகத்தினர் வந்து படுகொலை செய்கிறது வந்து என்னமோ அச்சுறுத்தல் பண்ணுறதுக்காக தான் செய்கிறாங்களோ என்னமோன்னு தெரியல.
ம்.
ஆனால் நான் நம்மளை போன்றவர்கள் வந்து என்ன கருதுகிறோம்னா, இப்போ தியாகி இமானுவேல் சேகரனுடைய பேரன் சக்கரவர்த்தி வந்து எனக்கு கல்லூரி நண்பர், மிக நெருக்கமான நண்பர் அவர்.
ம். ம்.
அப்போ நானும் அவரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து சக்கரவர்த்தி ஒரு மிக சிறிய சிறப்பான ஒரு கருத்தை சொன்னார்.
ம்.
தீபகத்தி, எப்போவுமே ஒரு மனிதனுடைய தியாகம் தான் அந்த சமூகத்துடைய எழுச்சியை உண்டாக்கும்.
ம்.
தாத்தாவுடைய தியாகம் தான் இந்த சமூகத்துடைய எழுச்சி.
ம்.
அப்போ இந்த வார்த்தையை நம்ம கேட்டோன்னே அதை இன்றைய நடைமுறைக்கு அதை கம்பேர் பண்ணி பார்க்குறோம்.
ம்.
கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவன் சொன்னது ஏறக்குறைய அது ரொம்ப கிளியராக தெரியுது. அப்போ பசுபதி பாண்டியனுடைய உயிரிழப்பு வந்து இந்த இளைஞர்களுடைய பெரிய எழுச்சி.
ம்.
அதே போல் தீபக் ராஜாவுடைய கொலை வந்து இந்த மாணவர்களுடைய மிகப்பெரிய எழுச்சியாக நம்ம கருதுகிறோம்.
ம்.
அதே மாதிரி ஜென்ரலான சப்ஜெக்ட்ஸை கூட கம்பேர் பண்ணி பாருங்கள். அனிதான்னு ஒரு பெண்ணு செத்ததுக்கு அப்புறம் தான் நீட் எக்ஸாம்னா என்னன்ற ஒரு விழிப்புணர்வு, அது தப்பா ரைட்டானுக்குள்ளே நான் போல, நீட்டுன்ற ஒரு விழிப்புணர்வுக்குள்ளே வரோம் நம்ம.
ம். ம். ம்.
அப்போ பிரபாகரன் இறந்து போனதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் தேசியத்துடைய ஒரு எழுச்சி வருது. அப்போ எப்பவுமே உயிர் தியாகம், ஒரு சமூகத்துடைய தலைவர்களுடைய உயிர் தியாகம் தான் அந்த சமூகத்துடைய எழுச்சி.
ம். ம்.
எப்போ நம்ம ரிட்டாலியேட் பண்ணுறோம், அதுக்கு பதில் தாக்குதல் கொடுக்குறோம், அது வந்து மாற்று சமூகத்துக்கு கூட ஒரு வெறுப்புணர்ச்சியை தான் வளர்க்குமே தவிர என்றைக்குமே அந்த சமூகத்துடைய எழுச்சியாக வராதுன்னு நம்மளை போன்ற ஆளுகள் வந்து அதை கருதுகிறோம்.